வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
பெயர் செல்வராஜன், இயக்குனர், தேசிய வாழை ஆராய்ச்சி மையம், திருச்சிராப்பள்ளி. எங்க ஆராய்ச்சி மையத்துல வந்து ஒரு ஐநூத்தி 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 இருபதுக்கும் மேற்பட்ட வாழை ரகங்களை வந்து பாதுகாத்து வரோம். இந்த ஐநூத்தி இருபது வாழை ரகங்கள்ல இருந்து இங்க பாத்தீங்கன்னா ஒரு எண்பத்தி ஐந்து வகையான வாழை ரகங்களை வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம் இந்த வேளாண் வணிக விழால. இந்த ரகங்கள் வந்து தமிழ்நாட்டுல அதிகமா சாகுபடி செய்யறாங்க. அதாவது ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட ரகங்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய ரகங்கள் வந்து இங்க காமிச்சிருக்கோம். ஒவ்வொரு ரகங்களுக்கும் ஒரு பர்டிகுலர் ட்ரைட்ஸ் இருக்கு. அதாவது வந்து ஒவ்வொரு ரகம், சில ரகம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான ஈல்டுக்காக தேன் வாழையில வந்து அதிகமான சுகர் இருக்கும். இதே பிசாங் லில்லின்னு ஒரு ரகம் இருக்கு, இங்க பாருங்க. இது வந்து டயபெட்டிக் பீப்புள் சாப்பிடலாம். இந்த பிசாங் லில்லினுங்கிற ரகம் வந்து டயபெட்டிக் பீப்புள், ஏன்னா இது வந்து ஒரு ஐம்பத்தொன்னு தான் கிளைசிமிக் இண்டெக்ஸ், அரிசியை விட கம்மியா இருக்குங்குது. அது இல்லாம இது மட்டி மட்டி பழம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க இது மட்டி பழம். இது மட்டி பழம் வந்து நாகர்கோயில்ல மட்டும்தான் வளருது. இது புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு. இதுக்கு மட்டி பழம் வந்து ஒரு உலகத்திலேயே நல்ல ஒரு நல்ல ரகம். இது சாப்பிட்டா சளி பிடிக்காது குழந்தைகளுக்கு. இதுல நல்ல ஃபிளேவர் இருக்கும், டேஸ்ட் இருக்கும். அது இல்லாம விட்டமின்ஸ் எல்லா வகையான நியூட்ரியன்ஸ் அதிகமா இருக்கும். அப்புறம் இது பாத்தீங்கன்னா நெய்ப்பூவன், இது ஏழு அரிசியம்பாங்க. ஏழு அரிசி வந்து கதலியன் சில இடத்துல சொல்லுவாங்க, ஏழு அரிசின்னு சொல்லுவாங்க, நெய்ப்பூவன் சொல்லுவாங்க. இந்த ரகம் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஆல்மோஸ்ட் ஒரு பத்தாயிரத்தி பத்தாயிரத்து பத்தாயிரம் ஹெக்டேருக்கு அதிகமா வந்து சாகுபடி செய்றாங்க. இது வந்து கேரளா, பெங்களூர், அது எல்லாமே வந்து மும்பை மார்க்கெட்டுக்குள்ள இதை அனுப்புறாங்க. நல்ல டேஸ்டியா இருக்கும், எந்த வறட்சி எல்லாத்தையும் தாங்கக்கூடிய ஒரு ரகம் இது. அது இல்லாம பாத்தீங்கன்னா சப்ரி இது பாத்தீங்கன்னா இந்த ஒரு பர்டிகுலர் ரகம் வந்து திரிபுரால மட்டும்தான் குரோ பண்றாங்க. நம்ம ரஸ்தாலி மாதிரி இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய தார் பாருங்க, இவ்வளவு பெரிய தார் வந்து ரஸ்தாலி நார்மலா நீங்க பார்க்க முடியாது. ஆனா திரிபுரால சபரிங்கிற ஒரு ரகம் வந்து ரொம்ப ஃபேமஸ். இது நேந்திரன், இந்த தார் பாருங்க. நேந்திரன் நார்மலா பத்து கிலோ தான் வரும். இதுல பாருங்க நாற்பது கிலோக்கு மேல இருக்கும். இது இதுக்கு பேர் குவிண்டால் நேந்திரன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல வந்து அதிகமான மகசூல் வந்து கிடைக்கும், சரிங்களா? அது இல்லாம இங்க எல்லாம் இந்த பாத்தீங்கன்னா தொட்டு சிங்கன், சிங்கன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரகங்கள் இருக்கு. அந்த ஒரு ரகம் வந்து கதலி என்ற ஒரு ரகம். அந்த கதலிங்கிற ரகம் அதுவும் வந்து கன்னியாகுமரியில விளைக்கிற ரகம். ஆக்சுவலா நல்ல மகசூல் அதிகமா இருக்கும் ஆக்சுவலா. ஸோ இந்த எல்லா வகையான ரகங்கள் வந்து நம்ம ஆராய்ச்சி மையத்துல இருக்கு. யாருன்னா எந்த டைம்னு எங்க ஆராய்ச்சி மையத்துக்கு வரலாம். வந்தீங்கன்னா நாற்பது ஐம்பது வகையான புதிய மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள், வாழை வாழையிலிருந்து செய்கிறோம். இந்த பொருள்கள் எப்படி செய்யறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு பயிற்சி தரும். இந்த பயிற்சி வந்து மூணு நாள்ல இருந்து ஐந்து நாள் வரைக்கும் வந்து இந்த பயிற்சிகள் வந்து மதிப்பூட்ட பொருள்கள் செய்கிறோம். இதுல இருந்து ஒரு தொழில் முனைவோர் ஆகலாம். வாழையை மட்டும் வச்சுக்கிட்டு வெறும் வாழை தாரை வித்துட்டு இருக்காம வாழை மரத்துல வச்சுட்டு என்னென்ன பொருள்கள் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு தொழில் முனைவோர் ஆகலாம். நீங்க வாழைப்பழத்துல இருந்து எவ்வளவு வருமானம் வருதோ அதுக்கு ஈக்குவலா இந்த மற்ற பொருள்கள் செஞ்சாங்கனாலும் வ- வருமானம் வரும். ஸோ நம்ம வந்து வாழைத்தார் மட்டும் வெட்டிட்டு அதுல இருந்து தண்டு தண்டு ஜூஸ் எடுக்கலாம், பட்டையிலிருந்து நார் எடுக்கலாம், வாழைப்பூவிலிருந்து தொக்கு எல்லாமே செய்யலாம். அது இல்லாம வந்து வாழை பழத்திலிருந்து பவுடர் ஆக்கலாம், வாழை காயிலிருந்து பவுடர் ஆக்கிட்டு பிஸ்கட் பண்ணலாம். அது மாதிரி பனானா பீல் இருக்கு பாருங்க, சிப்ஸ் எடு எடுக்கிறதுக்கு அந்த பீல் எடுத்து அதுல இருந்தே வந்து பிக்கிள்ஸ் பண்ணலாம். ஏன்னா அதுல வந்து ஆன்டி நல்ல நல்ல நியூட்ரியன்ஸ் இருக்கு ஆக்சுவலா. ஸோ எல்லா வகையான விஷயங்கள் வந்து வாழையில் இருக்கு. அஹ் வாழையை வந்து நம்ம இந்த இந்தியாவில பார்த்தீங்கன்னா நம்ம தான் உலகத்துலயே நாம தான் நம்பர் ஒன்னா இருக்கோம். ஸோ அந்த வாழையில் நம்பர் ஒன்னா இருக்கிறது ரீசன் என்னன்னா, நம்ம எல்லாரும் வாழையை சாப்பிட்ற வாழைப்பழத்தை சாப்பிட விரும்புறோம். நீங்க நம்ம ஆப்பிள் ஆப்பிள்னு சொல்லுவோம், ஆப்பிள் வந்து அது எல்லாரும் வாங்கி சாப்பிட முடியாது இல்லையா? வாழைப்பழத்துல ஆப்பிள் விட நல்ல விஷயங்கள் இருக்கு. அதனால வாழைப்பழம் டெய்லி ஒன்று சாப்பிட்டா நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது. அதனால வந்து வாழைப்பழம் வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்கன்னா, குழந்தைகள கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி, இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்கிறதுனால அவங்க பிரெயின் எல்லாம் ஆக்டிவேட் ஆகி நல்லா படிக்கலாம், நல்லா ஓடலாம், அந்த மாதிரி. சரிங்களா? நன்றி.